கொடைக்கானல் நகர்ப்பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களையும் சுற்றுலா பயணிகளையும் அச்சுறுத்தி வரும் காட்டு மாடுகள். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் சமீப காலங்களாக வனப்பகுதியிலிருந்து எண்ணற்ற காட்டு மாடுகள் நகரப்பகுதிக்குள் முகாமிட்டு குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்து பொதுமக்களையும் சுற்றுலா பயணிகளையும் அச்சுறுத்தி வருகிறது. இந்நிலையில் இன்று கொடைக்கானல் வெள்ளி நீர்வீழ்ச்சி பகுதியில் கடை வைத்து பிழைப்பு நடத்தி வரும் வியாபாரிகளை அச்சுறுத்தும் விதமாக கடைகளுக்குள் புகுந்து கடை வியாபாரிகளை துரத்தியும் உணவுப் பொருட்களை சாப்பிட்டும் கடைகளை உடைத்து சேதப்படுத்தியும் உள்ளது. இதுபோன்ற தொடர் தாக்குதல்களால் உயிர் பலி ஏற்படும் அபாய நிலைமை ஏற்பட்டுள்ளது என்று சுற்றுலா பயணிகளை நம்பி பிழைப்பு நடத்தி வரும் கடை வியாபாரிகளும் பொதுமக்களும் தெரிவித்துள்ளனர். உடனடியாக வனத்துறை வன விலங்குகளிடமிருந்து தங்களை காப்பாற்றுமாறு எத்தனை முறை மக்கள் கோரிக்கையிட்டும் வனத்துறை எந்த ஒரு செவிசாய்க்கவில்லை. இதனால் பொதுமக்கள் அச்சத்துடன் இருக்கிறார்கள். நடவடிக்கை எடுக்குமா வனத்துறை? News 21 செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.